Friends, welcome to Jaya's Garden. ஒரு பக்கம் இன்னைக்கு காலையில் அறுவடை, ஆடிப்பட்டத்தினுடைய பிள்ளையார் சொல்லி போட்ட ஒரு அறுவடை இன்னைக்கு பண்ணியாச்சு. ஆனால் இன்னும் கூட ஆடிப்பட்டத்து விதைகள் போட்டுக்கிட்டே இருக்கேங்க. ரெண்டும் அப்படியே சைட் பை சைடு நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். வந்தோடனே வேக வேகமாக ஒரு நாலஞ்சு விதைகள் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் அச்சச்சோ வீடியோ எடுத்து உங்ககிட்டயும் காமிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை. அது என்ன மஞ்சள் கலர் பூ இருக்குமேங்க, டீ எல்லாம் போட்டு ஆவாரம் பூ, அது விதை போடணும் விதை போடணும்னு நிறைய இடங்கள்ல இருந்து பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு வந்து போட்டேன், வரலை. பட் இப்போ ஒரு சிஸ்டர் நமக்கு அனுப்பி தந்திருந்தாங்க. ஸோ அந்த விதையை வந்து ஒரே ஒரு தொட்டியில் போட்டிருக்கேன். அழகு ஒன்று, ரெண்டாவது டீ போட்டு குடிக்கலான்னு ஒரு எண்ணம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இது போட்டிருக்கேங்க, கொத்தவரை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து இது பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்க, நல்லா ஊற வச்சு கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்கலாம். ஏய் பறந்து போயிடாதீங்க செல்லங்களா, பறந்துடாதீங்க. சிவப்பு வெண்டை ஏற்கனவே இருக்குது, ஆனால் இன்னும் கொஞ்சம் போடலான்னு ஒரு இடம். சிவப்பு புளிச்சக்கீரை ஏற்கனவே போட்டிருக்கோம், அது முழுக்க சிவப்பாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் இலைகள் சிவப்பாக இல்லாமல் தண்டு மட்டும் சிவப்பாக இருக்கிறது, அது போட போகிறேன். அப்புறம் சிவப்பு முள்ளங்கி அன்னைக்கே போடணும்னு சொன்னேன். அப்புறம் சிவப்பு அத்தி போடணும்னு சொன்னேன். அப்புறம் பருமன் வெண்டை, யானை தந்த வெண்டை. அதுக்கப்புறம் இது ரெண்டும் என்ன விதைன்னு சொல்லுங்கங்க, மகிழம் பூவா அப்படின்னு சொல்லுங்க, அப்படின்னா கீழே கொண்டு போய் போடணும். அப்புறம் பீன்ஸ் விதை, டபுள் பீன்ஸு. அதுக்கப்புறம் வந்து மூக்குத்தி அவரை, அப்புறம் புடலங்காய், பாகலில் வந்து மிதி பாகல், இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? வாங்க நீங்களும் பார்த்துக்கலாம். போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறேனே. ஒன்று ஒன்றா நம்ம போடும்போது ஒவ்வொரு கைச்சு வீடியோ எடுத்துகிட்டு அப்படி காமிக்கிறது கஷ்டம். ஸோ நான் மியூட் பண்ணிக்கிறேன். ஒரு வழியாக விதை போட்டுட்டேங்க. யானை தந்த வெண்டை போட்டிருக்கேன், பர்மன் வெண்டை, சிவப்பு வெண்டை போட்டேன். அதுக்கப்புறம் ஆவாரம் பூ விதை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வேறு என்ன போட்டேன், கொத்தவரை. அப்புறம் பீன்ஸு நல்லா ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் பேக்கில் வந்து ஒரு ரெண்டு பேக்கில் ரெண்டு ரெண்டு செடி வளர்க்கலாம், ஏன்னா பெருசு தானே அப்படின்னு சொல்லி அதில் போட்டாச்சு. அது போக டபுள் பீன்ஸ் போட்டிருக்கேன், புடலை போட்டிருக்கேன், அப்புறம் மிதி பாகல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சிவப்பு முள்ளங்கி போட்டாச்சு. அப்புறம் குடை மிளகாய் போட்டிருக்கேங்க. வெண்டை தான் ஒரு நாலு ரகம் கொண்டு வந்து போட்டேன். வேற என்ன போட்டேன், அப்புறம் வந்து சிவப்பு அத்தி கொண்டு வந்தேன், சிவப்பு அகத்தி கொண்டு வந்தேன். பட் பெரிய பாட்டில், அது அகத்தியெல்லாம் பெரிய பாட்டில் போடணும். பட் பெரிய பாட்டு வந்து இப்போ கொஞ்சம் மண், பழைய மண் தான் இருக்குது, புது மண் கலவையில் தான் அதை போடணும். ஸோ அதனால் நம்ம வீட்டில் வெள்ளை அகத்தி இருக்குது, சிவப்பு இல்லை. ஸோ சிவப்பு வந்து முப்பது லிட்டரில் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணனால ஸோ கொண்டு வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறேன். மண் கலவை இன்னும் போடுறதுக்கு டைமு மனசு எதுவுமே ஒத்துழைக்கலைங்க, கொஞ்சம் மூட் அவுட்டாகவே இருக்குது. ஸோ அதனால் இப்போ மண் கலவை தட்டி வச்சதோடு இருக்குங்க ரெண்டு நாளாக. ஸோ எப்போ போட போகிறேன்னு எனக்கு தெரியல.
எவ்வளோதான் மனசு கஷ்டம் இருந்தாலும் சரி, விதை போடுறதை தள்ளி போடக்கூடாதுங்கிறதுனால தான் விதை போடுறதுக்கு மட்டும் ஓடோடி வந்து போட்டுட்டேன். மற்றபடி மண் கலவை போடுறது அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரீ அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இங்கே பாருங்கள், டைல்ஸ்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். பட் இப்போ மூடு இல்லை. ஓகே, விதை மட்டும் போட்டாச்சு, போகலாம். சிவப்பு முள்ளங்கி போட்டேங்க, அவ்வளோதாங்க. அது போக மிச்ச விதையெல்லாம் திருப்பி தான் கொண்டு போகிறேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஆடி பட்டத்துக்கு என்ன விதை போட்டேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ சொல்லிட்டு இதெல்லாம் நல்லா வளரணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. நானுமே வளர்த்துருவேன் நம்பிக்கையோட போட்டிருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு அறுவடை வரப்போகுது, நல்லா இருக்குமா என்ன ஏது இதெல்லாம் நமக்கு தெரியாது. பார்க்கலாம். எல்லாமே நம்மளுடைய நட்புகள் நமக்கு கொடுத்த விதைகள் தானே தவிர இது நம்ம நம்ம வீட்டு விதைகள் கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டில் கட வரக்கூடிய விதைகள் எல்லாமே நான் ஃப்ரெண்ட்ஸை உங்களோட சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுறேன். ஸோ என் வீட்டு தோட்டத்துடைய விதைகள் வந்து இப்போ என்கிட்ட எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் கொடுக்குற விதைகளை தான் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் தான் சொல்லணும், அது எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும், நல்லா இருக்குமா, ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுக்குறீங்களாங்கிறது. நீங்கள் கண்டிப்பாக நல்லா தான் கொடுப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் நீங்களாம் இருக்கீங்கிற நம்பிக்கையில் தான் நான் விதைகள் சேகரித்து வச்சுக்கிறதே இல்லைங்க. எதுனாலும் எனக்கு வந்தோடனே என்னோட தோட்டத்தில் உள்ளது, போன வருஷம் வரைக்கும் நான் என்னோட தோட்டத்தில் உள்ளதை போட்டேன். இந்த வருஷம் நான் எதுவுமே என் தோட்டத்தில் உள்ளது போடல. எல்லாமே நீங்கள் கொடுத்தது மட்டும்தான். எல்லா மற்ற எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ எனக்கு வந்து இப்போ விதை சேகரித்து வைக்கணும், பத்திரப்படுத்தணும் அப்படிங்கிற கவலையெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. ஏன்னா நான் உறவுகளை நிறைய சேகரித்து சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது போதும் எனக்கு, வேறு எதுவுமே வேண்டாம். ஸோ இன்னும் அதிகமான உறவுகள் வர்றதுக்கு நீங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. அது எனக்கு ஒரு பெரிய வந்து என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு பயங்கர சப்போர்ட்டு உங்களுடைய அன்பு. அந்த அன்புக்காகவே நான் இந்த மாடி தோட்டம் இந்த சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ என்ன மாதிரியான உறவுகளுக்கு நானும் கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருப்பேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, கமெண்ட்டை கொடுங்க, லைக் கொடுங்க. Okay, bye, see you, happy gardening, take care, bye bye, see you.